பேருந்தில் பயணித்த பெண்ணொருவரை ஆபாசமான முறையில் படம் எடுத்தமை தொடர்பில் அதிர்ச்சிகரமான சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. அதேவேளை இந்த சம்பவத்திற்காக தற்போது நீதிமன்றத்தினால் இதுவரை இலங்கையில் வழங்கப்படாத அளவுக்கு மிக கடுமையான ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான, அதாவது காணிகள் தொடர்பில் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி நீண்ட காலத்தின் பின்னர் இன்றைய தினம் வெளியாகியிருக்கிறது. பாலர் பாடசாலை சிறுமியொருவரை நீண்ட காலமாக துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய தாத்தா ஒருவரினுடைய லீலைகள் அம்பலமாக்கப்பட்டு அவருடைய முகத்திரை தற்போது கிழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். அதேபோல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள் சொந்தங்களுக்கான விசேட நிகழ்வுகளை, குறிப்பாக பிறந்த நாட்கள், திருமண வைபவங்களை அலங்கரிக்க வேண்டும், அதே நேரம் அவர்களுக்கான பரிசு பொருட்களை வழங்கி சந்தோஷப்படுத்த வேண்டுமாக இருந்தால் ஜாஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான சிறந்த சேவையினை வழங்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இலங்கையில் குறிப்பாக கொழும்பு பொரளை பகுதியில்தான் தனியார் பஸ் ஒன்றில் பயணித்த பெண்ணொருவரை ஆபாசமான முறையில் காணொலிகளை எடுத்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சம்பவம் தற்போது இலங்கையில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அந்த குறித்த இளைஞருக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடுமையான தண்டனை. இந்த சம்பவம் தொடர்பில் பார்க்கும் பொழுது கொழும்பு பொரளை பகுதியில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இளைஞர் ஒருவர் பஸ்ஸில் பயணித்த இளம்பெண் ஒருவருடைய கால்களை ரகசியமான முறையில் தன்னுடைய கையடக்க தொலைபேசி மூலமாகத்தான் இந்த காணொளிகளை பதிவு செய்திருக்கிறார். இதன்போதாக திடீரென்று ஏற்பட்ட சந்தேகத்தின் அடிப்படையில் குறித்த நபர் மீதாக குற்றச்சாட்டு முன்மொழியப்பட்டு அவர் மீதாக போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக அவர் கைது செய்யப்பட்டு இது தொடர்பிலான வழக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இடம்பெற்று இன்றைய தினம்தான் அதற்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பானது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டப்பணமும் அதே போல ஐம்பதனாயிரம் ரூபாய் பாதிக்கப்பட்டவருக்கான நஷ்ட ஈடு வழங்கும்படியும் இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்ல, ஐம்பதனாயிரம் ரூபாவை செலுத்த தவறுகின்ற பட்சத்தில் மேலும் ஆறு மாதங்கள் இவருக்கு சிறை தண்டனை, கடூழிய சிறை தண்டனை விதிக்குமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இந்த ஆறு மாதங்கள் மாத்திரமல்ல, இருபது வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு வருட கடுங்காவல் சிறை தண்டனை தான் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதிகளால் அதிரடியான இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. நீதிபதிகளினுடைய இந்த அதிரடியான தீர்ப்பின் காரணமாக தற்போது இலங்கை மக்களிடையே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், இவ்வாறான கடுமையான இறுக்கமான தண்டனைகள் இவ்வாறான குற்றவாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற பட்சத்தில்தான் சமூகத்தில் குற்றங்களினுடைய அளவுகள் என்பது குறைவடையும். உதாரணமாக சொல்லப்போனால் அரபு நாடுகளில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அங்கு இவ்வாறான நடவடிக்கைகள், குறிப்பாக சிறிய குற்றங்களாக இருந்தாலும் அங்கு வழங்கப்படுகின்ற தண்டனைகள் என்பது பெரிதாக இருக்கும். அதனால்தான் பாலியல் ரீதியிலான குற்றங்கள் என்பது மிக குறைந்த அளவிலேயே பதிவாகின்றது. காரணம் அங்கு இருக்கக்கூடிய அந்த கடுமையான சட்ட நடைமுறைகள். அந்த அடிப்படையில் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதிகளினுடைய இந்த அதிரடியான தீர்ப்பு தற்போது இலங்கை மக்களிடையே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றமை ஒரு முக்கியமான விடயமாகும். எனவே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு செய்தி என்பதாக கடந்து செல்லாமல் இது தொடர்பில் ஒவ்வொரு பெண்களும் நிச்சயமாக விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நபர் இவ்வாறு ரகசியமாக இந்த ஆபாச காணொளிகளை எடுத்தது தனி நபரினுடைய இச்சைகளுக்காகவோ அல்லது ஆசைகளுக்காகவோ எடுக்கப்பட்டிருக்கலாம் என்றவாறாக நாங்கள் இதனை கடந்து செல்ல முடியாது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறான முறையில் ஆபாச காணொளிகள் எடுக்கப்படுவது தற்போது மலிந்து வருவதையே காணக்கூடியதாக இருக்கின்றது. என்று சொல்லி சொன்னால், இவ்வாறான ஆபாச காணொளிகள் எடுக்கப்பட்டு காசுகளை குவிக்கக்கூடிய ஒரு தொழிலாகவும் மாறி வருகின்றது. எனவே நிச்சயமாக பஸ் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் இது தொடர்பில் விழிப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த விடயம் தொடர்பில் உங்களுடைய உறவுகளுக்கும் அவற்றை தெரியப்படுத்தி அவர்களையும் இவ்வாறான அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவரின் கடமை என்பதையும் மறந்து விடாதீர்கள். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செய்தியிலுமையாக வடக்கில் வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கான மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி வடக்கில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளை அரச காணிகளாக கையகப்படுத்துவது தொடர்பில் அண்மையில் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியிருந்தது. இது தொடர்பில் தமிழ் மக்களால் பல தரப்பினராலும் சர்ச்சைகள், அதே நேரம் எதிர்ப்புகள் என்பது வெளியிடப்பட்டிருந்தன. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறான காணிகள், அதாவது நீண்ட காலமாக உரிய நபர்களால் உரிமை கோரப்படாத காணிகள், அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய காணிகளும் இங்கு நீண்ட காலமாக உரிமை கோரப்படாமல் இருக்கின்றன. எனவே அவ்வாறு அது போன்றதான பல்வேறு காணிகள் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகளைத்தான் இவ்வாறு அரசுடைமையாக்குவது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியாக இருந்தது. அதன்படி நாளைய தினம் இதற்குரிய காலக்கெடு முடிவடைகின்ற தருவாயில் இன்றைய தினம் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை வழக்கை அடுத்துதான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவை உயர்நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகொட, சம்பத் அபேகோன் மற்றும் சம்பத் விஜயரத்ன உள்ளிட்ட நீதியரசர்கள் குழாம் தான் பிறப்பித்திருக்கிறார்கள். இதன்படி நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக பதிவாகி இருப்பதுடன் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சொந்தங்களுக்கும் நிச்சயமாக இந்த விடயம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகவே மாறியிருக்கின்றது. அடுத்ததாக மற்றும் ஒரு முக்கிய செய்தியிலுமையாக, தனது சொந்த சகோதரனின் பாலர் பாடசாலை மகளை இரண்டு மாதங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்த அறுபத்தி எட்டு வயதுடைய நபருக்கு தற்போது நீதிமன்றத்தினால் அதிரடியான தண்டனை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி குறித்த குற்றவாளிக்கு அறுபது ஆண்டு கால சிறை தண்டனை விதித்துதான் தற்போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அதிரடி தீர்ப்பினை வழங்கியிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் குறித்த அந்த குற்றவாளிக்கு முப்பதினாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதுடன் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்கு ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தினை நஷ்டஈடாக வழங்கும்படியாகவும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி குற்றத்தின் மனிதாபிமானமற்ற தன்மை மற்றும் கொடூரத்தை வலியுறுத்தி இது ஒரு குழந்தைக்கு எதிரான குற்றம் மட்டுமல்ல, மனித குலத்தின் மனச்சாட்சியை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் செயல் என்பதாகவும் நீதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் குறித்த குற்றவாளி குழந்தையினுடைய வீட்டிற்குள் யாரும் இல்லாத வேளை ரகசியமாக நுழைந்து அங்கே அந்த சிறுமியிடம் பேசி ஆசை வார்த்தைகள் பேசி அவரை அந்த வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றிருக்கிறார். தன்னுடைய வீட்டிலும் ஆட்கள் இல்லாத வேளையில்தான் அந்த சிறுமியை அழைத்து சென்றிருக்கிறார்.
அங்கே அந்த சிறுமியை கூட்டிச் சென்று அந்த சிறுமியை மிரட்டி தொடர்ச்சியான பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அந்த சிறுமியை மிரட்டி, அதாவது இந்த விடயத்தை நீ வெளியில் சொன்னால் இதே போன்று தொடர்ச்சியாக இடம்பெறும், அதேவேளை நான் உனக்கு அடிக்க வேண்டியிருக்கும் என்பதாக அந்த சிறுமியை பலவாறாக மிரட்டி மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியான துஷ்பிரயோக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். குறிப்பாக இரண்டு மாதத்திற்கு மேலாக இந்த துஷ்பிரயோக நடவடிக்கை இடம்பெற்று வந்திருக்கின்றது. இதன் பின்னராக குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இந்த தகவல் தெரிய வந்ததை அடுத்து புகார் அளிக்கப்பட்டு அதன் பின்னர் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதன் பின்னராக இடம்பெற்ற தொடர்ச்சியான விசாரணைகள் மூலமாக இவர் குற்றமிழைத்தார் என்பது தொடர்பான போதியமான சாட்சியங்கள் அங்கு கிடைக்கப்பெற்று குற்றம் நிரூபணமாகியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் தற்போது அவருக்கு அறுபது ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். உண்மையில் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபரினுடைய வயது அறுபத்தி எட்டு வயது. அவ்வாறு இருக்கையில் மீண்டும் அறுபது ஆண்டுகள் இவ்வாறான சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது என்பது நிச்சயமாக சமூகத்தில் பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாகவே அமையும். காரணம் என்னென்று சொல்லி சொன்னால் சமூக ஊடகங்கள் வாயிலாக பலரும் இதற்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நான் இவ்வாறான ஒரு அந்த ஆபாச வீடியோ எடுத்தது தொடர்பிலான விடயம் தொடர்பில் கூறியிருந்தேன். அதற்கும் இவ்வாறான கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த துஷ்பிரயோக வழக்குக்கும் இவ்வாறான கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டிருப்பது என்பது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க விடயம். காரணம், இவ்வாறான கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படுகின்ற பட்சத்தில் தான் சமூகத்தில் இது போன்ற பாலியல் சீண்டல்கள் இடம்பெறுவது என்பது நிச்சயமாக குறைக்கப்படும் என்பதுதான் உண்மை. எனவே இது போன்ற தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.